நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை கைப்பற்றி HAT TRICK சாதனை படைத்தது போல கேப்டன் தமிழ்செல்வனும் மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக வெற்றி பெற்று HAT TRICK வெற்றியை பதிவு செய்வாரா?
ரொம்ப நல்லா இருக்குது இங்கே அவரோட செயல்பாடு. இங்கே எல்லாம் எல்லா வசதியும் அவர் இருக்குது. எல்லாம் ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது கூப்பிட்டாவே டக்குன்னு வந்துடுவார். அவர் எல்லாம் அவரால் வர முடியலனாலும் ஒரு ஆள் அனுப்பி வந்து ஹெல்ப் பண்ணிடுவார். இங்கே முக்கியமாக பெண்களுக்காகவே அவர் உதவி அதிகமாக வருவார்.
இல்லை, வர்ற எலெக்ஷன் வருது, எலெக்ஷனில் அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். இது இனிமே நல்லா இருக்குது, இதுக்கு மேலேயும் இன்னும் நல்லா இருக்கும். இன்னுமே நல்லா வரணும், இதுக்கு மேலேயும் வரணும், அவர் தான் வரணும்.
பிரதமர் மோடி மூணாவது மூணாவது வாட்டி வந்த மாதிரி கேப்டன் அவர் வருவார்னு நம்புறீங்களா?
ஆ, வருவார், ஏன் வர மாட்டார்? அவர் எவ்வளோ மக்கள் சேவையில் பண்ணிட்டு இருக்கார், ஏன் வர மாட்டார்? வருவார்.
கேப்டன் எம்எல்ஏ சார் இருக்கார்ல, அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் நல்லா தான் செய்கிறாரு. அவர்கிட்ட வந்து யார் ஒருத்தர் போனாலும் ஏதோ ப்ராப்ளம்னு போனாக்கா அவரால் வர முடியலனாலும் ஒரு ஆள் அனுப்பிச்சி விட்றாரு. வந்து பார்ப்பாரு, என்ன எதுனாலும் அவரும் வருவார்.
பிரதமர் மோடி வந்து மூணாவது வாட்டி பிரதமர் ஆன மாதிரி கேப்டன் அவரும் வருவார் நம்புறீங்களா?
கண்டிப்பாக வருவார்.
என்ன காரணம்?
ஏன்னா வேலை செய்கிறாரு அந்த அளவுக்கு.
எல்லாத்துக்கும் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி நல்லா பண்ணுறாரு. அவரை பற்றி எதுவும் தப்பாக சொல்ல முடியாது.
வர எலெக்ஷனில் வந்து அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த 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 டைம் கண்டிப்பாக வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நல்லா இருக்குது, சூப்பராக எல்லாத்துக்கும் எந்த உதவி கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறாரு.
ஸோ வர்ற எலெக்ஷனில் வந்து அவரோட வெற்றி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஜெயிச்சு வருவார், அவர் தான் முன்ன வருவார்.
செயல்பாடெல்லாம் நல்லா தான் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு செய்கிறாங்க. யாரும் எந் யாராக இருந்தாலும், தமிழ்காரங்க, ஹிந்தி, மராட்டி யாராக இருந்தாலும் அவர்கிட்ட போய் ஹெல்ப்புன்னு கேட்டால் எல்லாமே செய்கிறாங்க. போன மாதம் கூட எங்களுக்கு தண்ணி பைப்பெல்லாம் உடஞ்சிருந்துச்சு, கட் ஆயிருச்சு, மரம்லாம் வந்து அவர் தான் வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாரு. இங்கே கூட கரண்டெல்லாம் போயிருந்துச்சு. நைட் வரைக்கும் உட்காந்து எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் கரண்ட் வந்தோடனே தான் வீட்டுக்கு போனார். நல்லா தான் பண்ணுறாரு.
ஸோ வர்ற எலெக்ஷனில் வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் வருவார் மூணாவது தடவை.
கேப்டனோட செயல்பாடுகள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எந்த கஷ்டம் ஏழை பாழைக்கு உதவி செய்கிறாரு. எங்கள் கோயிலுக்கும் நல்லதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு. அதே மாதிரி நாங்கள் எவ்வளோவோ ஹெல்ப்பு கேட்டிருக்கோம். எங்களுக்கு பர்சனலாக நாங்கள் ஹெல்ப் வேணும்னா அவர்கிட்ட போய் கேட்குறோம். அதுக்கு எங்களுக்கு செஞ்சு தராரு. என்னோட ஒரு பெரிய பிரச்சனை கூட சால்வ் பண்ணி கொடுத்துருக்குறாரு. நாங்கள் எங்களோட உரிமையை அவருக்கு கொடுக்குறோம். அவரோட வேலை எங்களுக்கு கரெக்டாக செஞ்சு கொடுக்குறோம்.
ஸோ வர்ற எலெக்ஷனில் வந்து அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கிடைக்கணும். நாங்கள் ஆண்டவங்கிட்ட பிரார்த்திக்கிறோம், அவர் ஜெயிக்கணும், எங்களுக்கு நல்லதே செய்யணும். எங்கள் வீட்டுக்காரோட அண்ணெல்லாம் கூட ஃபஸ்ட் டைம் அவர் நிற்கும் போது ஊர்லேருந்து வந்து பாம்பேயில் அவருக்கு ஓட் போட்டாங்க. நாங்கள் எப்பயுமே அவர் பக்கம் இருப்போம். அவரோட இது உதவி நாங்கள் எங்களோட இது நாங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருபது ஓட்டு இருக்குது. எங்களது என்னோட ஓட்டு இருபது இருக்குது அவருக்கு தான்.
பரவாயில்ல, சாண்டாஸ் ரூம் கட்டி கொடுத்தாங்க, ரோடு போட்டு கொடுத்தாங்க, லைட்டு இல்லாத வசதிக்கெல்லாம் லைட்டு போட்டு கேபிள்லாம் போட்டு கொடுத்துருக்கறாங்க.
ஸோ வர வர்ற எலெக்ஷனில் எப்படி அவர் வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்புறம் வருவார் வருவார், அவர் தான் வருவார்.
இந்த ஏரியால எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு எங்களுக்கு என்ன தேவை அதுக்கு அவர் வராரு. எந்த டைம்ல நாங்கள் கூப்பிட்டா அந்த டைம்ல அவர் வந்து செஞ்சுட்டு போறாரு. இங்க எல்லாம் இப்போ இனிமேல் திருட்டு பிரச்சனை கொஞ்சம் இருந்தது. எல்லா தெருவுக்கு கேமரா போட்டிருக்கிறாரு. அதனால எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கு.
வர எலெக்ஷனில் வந்து கேப்டனோட எப்படி என்ன வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் இங்கே தான் வெற்றி.
தமிழர்களுக்குன்னு என்ன இல்லை, எல்லாத்துக்குமே வந்து அவர் செய்கிறாரு. முதல்ல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர் வந்து செய்கிறாரு, இல்லைன்னு சொல்கிறதில்ல. அவருக்கு ஃபோனுன்னு ஒரு கால் போயிடுச்சே போதும், அவர் நேரடியாக வந்துடுறாரு. வந்து எல்லாமே இறங்கி அவரே தான் எல்லாம் பார்க்குறாரு. அது போல எத்தனை மணியாக இருந்தாலும் சரி அவர் வந்து பார்க்குறாரு எல்லாத்துக்குமே.
கேப்டனுங்கிறது ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு வர வரப்பிரசாதம், ஒன்று புரிஞ்சுக்கங்க. அது இல்லாமல் ஒரு இருபது வருஷமாக இந்த கோயில் பிரச்சனை வந்து தீர்க்காத ஒரு பிரச்சனை வந்து அவர் தான் தீர்த்து வச்சுருக்காரு. இன்றைக்கி மந்திராலயில் பிஎம்சி கமிஷனருக்கு டீமு, கலெக்டர் டீமு இன்றைக்கி கொண்டு போய் இன்றைக்கி சிஎம் வரைக்கும் இன்றைக்கி கொண்டு போய் எங்கள் பேப்பரு பாஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்காரு. இன்றைக்கி கண்டிப்பாக இந்த டைம் இந்த டைமும் தமிழர்கள் மட்டுமல்ல மற்ற ம மதத்துக்காரங்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார்.
மூணு தமிழ்காரங்க இந்த வாட்டி போட்டி போடுறாங்க. காங்கிரஸ்ல இருந்து மற்ற கட்சிக்காரங்க எல்லாருமே போட்டி போடுறாங்க. ஸோ கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்தோட பிரகாசமாக இருக்கும். கேப்டனுக்கு தான் பிரகாசமாக இருக்குது.
நல்லா வேலை செய்கிறாரு. அடுத்த வருஷம் சீட்டு கிடைக்கணும், நல்லா இருப்பார் என்றைக்குமே. நாளைக்கு மினிஸ்டரோட ஆனால் பிரச்சனை நம்மளுக்கு இல்லை. நல்லா நம்ம தமிழ் ஆள் இருப்பார் அவர்.
ஆனால் வர்ற எலெக்ஷனில் எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐம்பதாயிரம் ஓட்டில் ஜெயிப்பார் அவர்.
நல்லா தமிழ் மக்களுக்கு எல்லாம் ஹிந்தி மராட்டின்னு பார்க்கறதில்ல, யாராக இருந்தாலும் இறங்கி வேலை செய்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவரால். இந்த முறையில் இப்போ பத்து வருஷமாக இருக்கிறாரு. இதுக்கு மேலே அவர் தான் வரும்னு நினைக்கிறோம்.
பிரதமர் மோடி மூணாவது வாட்டி பிரைம் மினிஸ்டர் ஆன மாதிரி கேப்டன் மூணாவது வாட்டி எம்எல்ஏ ஆவார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதோ அவர் வந்தால் தான் நம்மளுக்கு ஒரு தமிழ் மக்களுக்கோ இல்லை இருக்கிறவங்களுக்கு ஏழைப்பட்டவங்களுக்கு எல்லாம் செய்கிறாரு, பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தவங்க வந்தால் புது புது ஆள் வந்தால் அப்புறம் அவருக்கு தெரியாது எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும். மறுபடி நாம் சொல்கிறதா இருக்கும் போகிறதா இருக்கும். இவராக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போனோமா நம்ம ஏரியாவுக்கு இது வேணும்னா அவர் செய்கிறாரு.
கேப்டன் வந்து ரொம்ப நல்லா செஞ்சுட்டு இருக்காரு தமிழர்களுக்காண்டி. என்ன ஒரு பிரச்சனைனாலும் உடனே வர்ற ஆள் அவர் தான் தமிழ்காரன்.
வர்ற எலெக்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து கேப்டனுக்கு எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கேப்டன் இப்போவும் இந்த கேப்டன் தான் வருவார், அது நல்லா தெரியுது. ஏன்னா இப் இப்போ வரைக்கும் தமிழ்காரங்க எல்லாருமே அவரை தான் நன் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது இப்போ ஒரு அவர் செய்கிற வேலையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு இடத்துலையும் எல்லா வேலையுமே அவர் தான்.
வேறு யாரும் வர சான்ஸ் இல்லை என்னை பொறுத்தளவில்.
இல்லை, அவர் இது வரைக்கும் செய்யாத வேலையெல்லாம் அவர் நல்லா ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டுட்ருக்குறோம் எப்பயுமே.
வர எலெக்ஷனில் வந்து அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். ஏன்னா நல்லது செய்கிறாருல, எல்லா மக்களுக்கும் நல்லது செய்கிறாரு. முக்கியமாக தமிழ் மக்கள் எல் யாரும் பாகுபாடு இல்லாமல் எல்லா நல்லா நல்லா செஞ்சிட்ருக்கிறாரு. ஒர்க்கு அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கூட அவங்களுடைய ஒர்க்கு வந்து ஈஸியாக முடிச்சு தராரு. இல்லைன்னா ஒரு ஏதாவது பேன் கார்டு பண்ணணும், அந்த இதுக்கெல்லாம் வச்சுக்கோங்களேன், மக்கள் எல்லாம் இப்போ வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு மக்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சிட்ருக்கிறாரு. அதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு.
அவர் வந்த பிறகு எந்த நேரத்தில் எப்போ என்ன ஆனாலும் உடனே ஓடி வந்துடுறாரு. அவர் ஒண்டியாவே வந்துடுறாரு. அன்றைக்கி ஒரு வாட்டி நெருப்பு பிடிச்சதுக்குலாம் அவர் ஒண்டியாக நைட்டில் வந்துட்டார்.
இப்போ வர எலெக்ஷனில் வந்து அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஜெயிச்சிருவார்.
அவங்க நல்லதாக பண்ணுறாங்க. ஆ எங்கள் கல்லிக்கு எல்லாமே நல்லது செஞ்சுருக்குறாங்க.
வர எலெக்ஷனில் வந்து அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் தான் ஜெயிப்பார், அவர் தான் வருவார், அவர் தான் நல்லது பண்ணுறாரு. அதுதான் உண்மை.